ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Jananayagan ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஃபஸ்ட் டே வருமா வராதான்ற நிறைய கேள்விகள். ஸோ அதுக்கான விசாரணை யூ சான்றிதழ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அது ஒரு கேஸ் போயிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கும் அது ஒரு தீவிரமான ஒரு விசாரணை நடந்துச்சு. ஸோ எப்போ தான் இதுக்கு ஒரு முடிவு வரும், ஜனநாயகன் வருமா இல்லை தள்ளி போகுமா, இல்லை இந்த படம் வந்து அப்படி ஸ்டாப் ஆகுமான்றது நிறைய கேள்விகள். பட் இதுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வர ஒன்பதாம் தேதி அன்றைக்கி தான் இதுக்கான தீர்ப்பு வழங்குவோன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் அஃபீஷியலாக சொன்னாங்க. பட் அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து அஃபீஷியலாகவே ஒன்பதாம் தேதி தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போனா இப்போ ஒன்பதாம் தேதி படம் வராதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா விஜயனோட கடைசி படம்னு தெரியும், அவர் ப்ராப்ளம் பண்ணுவாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜயனுக்கும் தெரியும், ப்ரொடியூசருங்களுக்கும் தெரியும். பட் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இந்த யூ சான்றிதழ் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டே பார்த்துட்ருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் அவங்க பார்க்குறவங்க வந்து அதை பார்த்துட்ருக்காங்க, சென்சார் போர்டு டீம் வந்து பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு அதில் கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இருபத்தேழு கட்டு அது எல்லாமே மியூட் போட்டு அதெல்லாம் சில எல்லாம் பண்ணி ட்ராப் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பார்த்து ஓகே ஆயிடுச்சு. பட் என்னன்னா அப்பயும் வந்து இவங்க வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல. கேட்கும் போது இன்னொரு இன்னொருத்தர் வந்து அது மாதிரி வந்து எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, இன்னொரு வாட்டி நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுவோம், மறுசீரமைப்பு பண்ணி நாங்கள் இன்னொரு வாட்டி வெரிஃபிகேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து படக்குழுவுக்கு சொல்லலை. இது மாதிரி வந்து நான் இன்னொரு வாட்டி பண்ணுவோம், அதுக்கான சான்றிதழ்லாம் கொடுக்க முடியாது இப்போதைக்கு அந்த மாதிரி சொல்லல. ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க, அப்புறம் கேட்கும் போது வந்து அவங்க தரல. அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். இன்னொரு வாட்டி வந்து அந்த அதிகாரம் அவங்களுக்கு வந்து இருக்கு. அந்த கம்யூ அந்த யூஏ சான்றிதழ் கொடுக்குறவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. நாங்கள் இன்னொரு வாட்டியும் பண்ணுவோம், அதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்கு, நாங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டுலாம் கொடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கோர்ட்லேயே ஜட்ஜாக தான் கேட்டிருக்காங்க. வியூ எல்லாமே கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அது இருந்தும் நீங்கள் அந்த தணிக்கை சான்றிதழ் ஒன்றும் கொடுக்காம இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு தான் நாங்கள் வரைக்கும் அதை பார்த்துட்டோம். அதில் வந்து சில காட்சிகள்லாம் வந்து சின்னங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, இராணுவ சின்னங்கள். அதில் வந்து அவங்களோட அதிகாரிகள் ஒப்புதல் வேணும், அது இதில் இல்லை. அதனால வந்து நாங்கள் அதை பார்த்தோம். அதே மாதிரி நாங்கள் பா இப்போ நாங்கள் பார்த்துட்டோம், இன்னொரு டீமும் பார்க்கணும், அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை சொல்ல முடியும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அது இருந்தால் தான் அதை நான் கொடுத்தா மட்டும் தான் நீங்கள் படம் வெளியிடவே முடியும், இது வந்து கோர்ட்டு வந்து தலையிட முடியாதுன்றெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ விஜயண்ணாக்கு இது எவ்வளோ பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குன்றதை விட ரசிகர்களுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். அதுவும் இல்லாத கடைசி படம். ஸோ தெரியும், தெரிஞ்சுதான் இதெல்லாம் பண்ணுறாங்க. இது ஒன்றிய அரசு பண்ணுறா இல்லை எல்லாம் யார் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐப் குறையாது, ஐப் ஒன்றும் அதிகமாக தான் ஏறும். ஏன்னா பகவதி கேசரி தான் இது. அப்படி இருந்தும் ஏன் இது இவ்வளோ தடை போடுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ ஹெச்விஎஸ் ஏதோ ஒன்று சம்பவம் பண்ணியிருக்காரு ஒரு டைரக்டரு. ஸோ மிரட்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவங்களுக்கு பயம். வெளியே அந்த படம் வந்துட்டால் நம்ம நம்ம அரசியலுக்கு அது வந்து ஒரு பிளாக் மார்க் இன்னும் அதிகமாகிடுன்றதுனால இவங்க ஏதோ பண்ணுறாங்க. அது எவ்வளோ தான் நீங்கள் போட்டு அமுக்குனாலும் அது ஒரு நாள் வெளியே வரும். இந்த ஒன்பதாம் தேதி படம் வருமான்றது வந்து கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இப்போ ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வரலாம், இல்லைன்னா பொங்கல் கூட வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம கோர்ட்டு வந்து சொல்கிறது தான். இப்போ அந்த தணிக்கை குழு என்ன சொல்கிறதோ அதுதான் ரிசல்ட்டு. இப்போ நாங்கள் வெளியே கொடுக்க முடியாது, நாங்கள் பார்த்துட்டு தான் டைம் எடுத்து தான் பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வேளை நாளைக்கு அதெல்லாம் பேசி கீசி ஒரு முடிவு கட்டி ஓகே நாங்கள் கொடுக்குறான்ட்டா அது ஓகே தான். இது வந்து கோர்ட்டு கையில் இல்லை, அவங்க சொல்கிறதா வந்து ஜட்ஜி இப்போ சொல்ல போகிறாரு. அது என்னன்றது ஒன்பதாம் தேதி காலையில் தெரியும். ஸோ இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கல, மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்து அந்த யூஏ சான்றிதழ் கிடச்சிச்சு. ஸோ இது இது எல்லாத்துக்குமே காரணம் இருபத்தேழுல நம்ம போடுற இதில் தான் இருக்குது. ஒருத்தர் எவ்வளோ அடக்கு மூலமாக அடக்குறாங்க இல்லையா, அது ஒரு நாள் வெடிச்சு வரும்போது அதுக்கான பலம் தெரியும். ஸோ விஜயனாக்கும் இப்போ அப்படி தான். ஏன்னா எந்த நடிகருக்குமே இது மாதிரி ஒன்று கேள்விப்பட்டதே கிடையாது. ஏன்னா விஜயண்ணா படத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ப்ராப்ளம் இருக்கும். தலைவரில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இஷ்யூ, அப்புறம் மெர்சலில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து அந்த இது இஷ்யூ, ஜிஎஸ்டி இஷ்யூ, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதுதான் இப்போ இங்கே விஜயண்ணாக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்திருக்கு. ஸோ அதுக்காக நம்ம எல்லாருமே கூட தான் நிற்கிறோம். இப்போ இன்னொரு சைடு பார்த்தோன்னா இந்த பராசக்தி இவங்கெல்லாம் வந்து கேரளாவுக்கு வந்து ப்ரொமோஷன் போயிருக்காங்க. சிவகார்த்திகேயன், அதர்வா ப்ளஸ் வந்து ஜெயம் ரவி அவர்கள்லாம். எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலில் விஜயண்ணா படம் வருது, நீ நியாயமான ஆளாக இருந்தா என்ன விஜயண்ணா படம் வருது, அவருக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக இந்த படத்துக்கு பதினாலாம் தேதி வைக்கலாம் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா குட். ஆனால் உருட்டுற பாரு நீ ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் ஜனநாயகன் போய் பாருங்க, அடுத்தது வந்து பராசக்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை தூக்கி விட்டவனை நீ மிதிக்கிறன்றது மக்கள் தெரியுது. சில பேர் அது புரியாமல் ஜால்ரா வச்சுருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா சன் சன் நியூஸ் ஜனா படம் இப்படி ஆயிடுச்சு, அவங்க you channel தரல அப்படி இப்படின்னு போட்டு விஜய் வந்து டாமினேட் பண்றாங்க இல்லையா. நீங்க சன் டிவில விஜய் படம் போட மாட்டீங்க, சன் நியூஸ்ல விஜய் பாட்டு போட மாட்டீங்க, அப்புறம் சன் நியூஸ்ல மட்டும் விஜய் வந்து பிளாக் மார்க் பண்ணிட்டுறீங்க. அரசியல் புரியுது, எங்களுக்கும் புரியுது, அரசியல் தான் நீங்க பண்றீங்கன்றது பச்சையாவே தெரியுது. இதுக்கான எல்லாத்துக்கும் பதில் இருபத்தாறுல மக்கள் கொடுப்பாங்க. இது நீங்க இது அப்படியே விட்டுருந்தா கூட அது ஏதோ ஓகே படம் ஓடுதுன்னு விட்டுருப்பாங்க, உங்களுக்கு சின்னதாக தான் மார்க் ஆயிருக்கும். பட் நீங்க இப்படி பண்ண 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 இளைஞர்கள் பொதுமக்களும் சரி இதுக்கான பதில் உங்களுக்கு கொடுப்பாங்க. பராசக்தி ஓடுமா ஓடாதான்றது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி தெரியும். ஏன்னா பசங்களாம் எவ்வளோ தீவிரமாக இருக்காங்கன்னு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
விஜயண்ணாக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம். ஒன்பதாம் தேதி நல்ல ரிசல்ட் வரும் நம்புவோம். இவங்கெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். விஜய் எப்படியாச்சும் டாமினேட் பண்ணி ரொம்ப ஒரு வந்து புஷ் பண்ணி ப்ரெஷர் ஏற்றி விடணும்னு பார்க்குறாங்க. அவருக்கு தெரியும் இதெல்லாம் நடந்துவாங்கன்னு தெரியும். இப்போ புக்கிங் பண்ணவங்களாம் என்ன இருக்குன்றது தான் வந்து ஒரு கேள்விக்குறி. புக்கிங் பண்ணவங்களுக்கு மறுநாள் அந்த கிடைக்கும். பட் அந்த ஸ்க்ரீன் கிடைக்குமான்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். பரசக்தி வருதுல்ல, பசங்க இருக்காங்க, பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சிவகார்த்திகேயன் ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்று தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா விஜய விஜயனாவை இது பண்ணணும் தான், அதனால மட்டும்தான் அவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இல்லைன்னா அவங்க தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய அவசியமே கிடையாது அவங்களுக்குலாம். ஸோ அதனால இந்த எஸ்கே ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா நாலு முடுக்கல, அதனால வந்து இந்த ஜிங்சாக் அடிக்கிறது, ஐம்பது வியூஸ் போயிடுச்சு நாலு வியூஸ் போயிடுச்சுலாம் பேசாதீங்க. ரியாலிட்டினாவும் அங்கே பாருங்க. அப்படி ஐம்பது ஐம்பது கோடி பேர் பார்த்துருந்தாங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருந்திருக்கணும். இப்போ ட்ரெண்டிங் எங்கே இருக்குது அதுவும் நீங்கள் பாருங்கள். சும்மா இந்த ஜிங்சாக் அடிச்சு ஒரு யூஸும் இல்லை, புரியுதா? ஒருத்தர் படம் ரிலீஸ் ஆகுது, இந்த சினிமா ஃபீல்டு விட்டே போகிறாரு, அவருக்கான மரியாதை கொடுக்கணுன்ற அந்த பேசிக் திங்ஸ் கூட இல்லை. வேற யாருன்னா இருந்தால் கூட இல்லை என் படம் இப்போதைக்கு வர வேணாம், விஜய் அண்ணா படம் வந்து அவர் ஹாப்பியாக போகணும்னு நினைப்பாங்க. இது மாதிரி அச்சா வேலையை பார்க்க மாட்டாங்க. ஸோ சிவகார்த்திகேயன் அந்த வேலையை தான் பார்க்குறாரு. சிவகார்த்திகேயன் படம் நான் பார்க்க மாட்டேன், சத்தியமாக நான் பார்க்க மாட்டேன். ஸோ நீங்கள் பார்ப்பீங்கன்றது அது உங்கள் விருப்பம். பட் விஜய் அண்ணாவை எனக்கு எப்பவுமே முக்கியம். நேற்று வந்தவங்கெல்லாம் அவங்கெல்லாம் நான் பார்க்க மாட்டோம். முதுகுல குத்துறவங்கலாம் வந்து பேசவே கூடாது ஃபஸ்ட்டு. இது வேற ப்ரொடியூசரு வேற யாருன்னா இருந்தால் கூட விட்டுருப்போம். பட் இது டிஎம்கே சம்மந்தப்பட்டிருக்கு இல்லையா, அதனால வந்து பசங்க வச்சு செய்வாங்க மட்டும் கன்ஃபார்ம். இது போறாமலே வன்மத்தினாலே சொல்ல, ஏன்னா எங்கள் அண்ணன் படம் வருதுன்னா அதுக்கான மரியாதை கொடுத்து அனுப்புவாங்க. பட் நீ விஜயனை அழிக்கணும், அவர் பேர் டேமேஜ் பண்ணணும்னு ஒரு வேலை பண்ற. இது நிறைய பேர் சொல்றாங்க சிவகார்த்திகேயன்லாம் சம்மதம் நூல் ஊசி நூலுமே நூல் நூலையும். ம் அதனால சிவகார்த்திகேயன் என்ன உருட்டினாலும் எங்கள் வேலைக்கே ஆகாது. மக்கள்லாம் தெளிவாக இருக்காங்க. அது ஏன் பண்ற எதுக்கு பண்றேன்னு கூடிய விரைவில் வந்து அம்பலமாகும். ப்ளஸ் இந்த பராசக்தி ஓடுதா இல்லையான்றதை வந்து காற்று வாங்குது புக்கிங்லாம் பார்க்கலாம். பத்தாம் தேதி தான் உன் லட்சணம் என்னன்னு தெரிய போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த Jananayagan படம் வெளியே வரும், அதுக்கான நம்புவோம். யாரும் கவலைப்படாதீங்க, அதே ஸ்டேட்ல ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒன்றுமே இது இல்லை. விஜயனுக்கு இது இன்னும் மைலேஜ் தான் கொடுக்க போகுது. அதனால் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.